அந்த ராமன் உங்களை காக்கட்டும். வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் உன்னை தேடி வரலாம். அந்த கஷ்டங்களுக்கு எல்லாம் காரணம் என்ன என்பதை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முறை நீ புரட்டி போட்டுக்கொண்டு பார்த்தால் அதற்கான அர்த்தம் உனக்கு தெரியும். சில பேர் கூறுவதை நான் கேட்டிருக்கிறேன், என்னவென்றால், எனக்கு எல்லா செல்வ வளங்களும் இருக்கிறது, ஆனால் என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை என்று. சிலர் கூறுவார்கள், எனக்கு செல்வம் மட்டும்தான் குறை என்று. இதற்கு எல்லாம் என்ன என்ன அர்த்தங்கள், என்ன என்ன சங்கடங்கள் நடந்திருக்கும் என்று உன்னுடைய வாழ்க்கையை நீ புரட்டி போட்டு பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு இன்றைய நாளில் நிறைய பேர் தன்னுடைய தாயையும் தந்தையையும் கவனிப்பதே இல்லை. இதற்கு காரணம் என்னவென்றால், அவர்கள் உன்னை வளர்த்த முறையோ அல்லது நீ வளர்ந்த முறையோ எதை வேண்டுமானாலும் கூறலாம். இந்த உலகத்தின் சமநிலையே எப்படி இயங்குகிறது என்றால், எதுவும் இல்லாதவர்களுக்கு இல்லாததை நினைத்து கவலை, இருப்பவர்களுக்கு இருப்பதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள முடியவில்லையே என்ற கவலை. இது மிகப்பெரிய திருஷ்டியாகவே மாறிவிட்டது. என்னவெல்லாம் செய்ய வேண்டும் வேண்டும் என்று திட்டமிடுபவர்களுக்கு செல்வம் இருப்பது இல்லை, செல்வம் வைத்திருப்பவர்களுக்கு திட்டமிடத் தெரியவில்லை. காலம் காலமாக நடக்கக்கூடிய மிக பெரிய கூத்து இது. அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய அடிப்படை தேவைகளையும் அடிப்படை கடமைகளையும் நீ சரியாக செய்திருக்கிறாயா என்று நினைக்க வேண்டும். ஒரு நாளைக்கு 1000 முறை என்னிடம் வந்து நீ புலம்புகிறாய். என்ன தெரியுமா? என்னுடைய குடும்பம் சரியாக இருக்கவில்லை, என்னுடைய கணவரோ அல்லது மனைவியோ குடும்பத்தில் ஒட்டாமல் இருக்கிறார்கள், கொஞ்சம் கூட கருணை காட்டாமல் இருக்கிறார்கள். இது அவர்களுடைய குடும்பம் என்று நினைக்காமல் ஒரு பொறுப்பு இல்லாமல் அவர்கள் அவர்கள் இஷ்டத்திற்கு இருக்கிறார்கள் என்று நீ கூறுகிறாய். இதற்கு என்னுடைய பதில் என்ன தெரியுமா? நீ உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நேர்மையாகவும் எல்லா கடமைகளையும் செய்துவிட்டாயா என்ன? யோசித்துப்பார். உடனேயே உன்னுடன் இருந்து வரக்கூடிய பதில் என்ன தெரியுமா? நான் எல்லாமே செய்துவிட்டேன், நான் 100க்கு 100 இருக்கிறேன் என்று. உண்மையில் 100க்கு வெறும் 10 மட்டும்தான் நீ இருக்கிறாய். ஏன் தெரியுமா? இந்த கஷ்டங்களை எல்லாம் பார்த்து புலம்ப தெரிந்த உனக்கு உன்னுடைய பெற்றோர்களை கவனிக்க தெரியவில்லை. நான் பெற்றோர்களை ஏன் கவனிக்காமல் இருக்கிறேன் என்று நீங்கள் கூறுகிறீர்கள்? குறைந்தது 2 மாதத்திற்கு ஒரு முறை நான் அவர்களை சென்று சந்திக்கிறேன், அவர்களிடம் தக்க நேரத்தை ஒதுக்குகிறேன், அவர்களிடம் உரையாடுகிறேன். இதற்கு மேல் நான் என்ன செய்வது என்று கூறுகிறாய். இது செய்தாலே தவறு என்றுதான் நான் கூறுகிறேன். ஏனென்றால் அவர்கள் உன்னை இத்தனை வருடமாக வளர்த்து எடுத்த தெய்வங்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களை முழுமையாக உன்னால் விட்டுவிட முடியவில்லை என்றாலும் இதையெல்லாம் ஒரு கடமைக்காக நீ செய்கிறாயோ என்று எனக்கு தோன்றுகிறது. அதாவது முழு மனதுடன் இல்லாமல். இதையெல்லாம் செய்யாமலும் சில நபர்கள் இருக்கிறார்கள். அவர்களை நாம் கணக்கிலேயே வைத்துக் கொள்ள முடியாது. அவர்களை பொறுத்தவரை இப்போது அவர்கள் சந்தோஷமாகவோ அல்லது நிம்மதியாகவோ இருக்கலாம். ஆனால் கடைசி காலத்தில் அவர்களுக்கும் ஒரு பிள்ளை இருக்கிறது. அதை அவர்கள் அப்படியே செய்து காட்டி நிரூபித்து விடுவார்கள். அப்போது உரைக்கும், நாமும் நம்முடைய பெற்றோர்களுக்கு இப்படிதான் செய்திருக்கிறோம் என்று. உதாரணத்திற்கு இந்த பதிவை கேட்பவர்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆகியிருந்தால் நீங்கள் இத்தனை நாள் நான் கூறக்கூடிய அர்த்த பலன்களை எல்லாம் உங்களுடைய காதில் கேட்டுக்கொண்டு மிகச் சரியாக நடந்திருந்தால் நிச்சயமாக உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் எந்த இடத்திலும் கைவிட்டிருக்க மாட்டீர்கள். இப்பொழுது எல்லாம் உலகம் சுயநலம் வாய்ந்த உலகமாக மாறிவிட்டது. எப்படி தெரியுமா? கஷ்டங்களும் கண்ணீர்களும் நிறைந்த இவ்வுலகில் அனைவரும் சுயநலத்திற்காக மட்டுமே ஓடத் தொடங்கிவிட்டார்கள். அன்றாட நாளில் ஏதாவது ஒரு விஷயம் தன்னுடைய மனதிற்கு நேர்மறையாக நடந்துவிட்டால் உடனே கொண்டாட்டத்தை தொடங்கி விடுகிறார்கள்.
ஆனால் நீங்கள் செய்திருக்கக்கூடிய அந்த 99 தவறுகளை மறந்து அந்த ஒரே ஒரு வெற்றியை மட்டும் கொண்டாடுவது சரியா இல்லையா? நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்றால், மனதளவில் கூட ஒரு கஷ்டங்கள் வராமல், மனதளவில் கூட நாம் தனியாக இருக்கிறோமே என்று நினைக்க விடாமல் இருப்பதுதான் மிக பெரிய கடமையை ஆற்றிய விதமாகும். நீ கடமையை எப்படி ஆற்றுகிறாய்? கடமைக்கு ஆற்றுகிறாய். இது தேவையா? யாருக்காக? புண்ணியத்திற்காகவா? அல்லது உன்னுடைய பிள்ளைகளின் வருங்காலத்திற்காகவா? ஏதோ ஒரு தேவைக்காக தான் இப்பொழுது வரை நீ என்னுடைய கோவிலுக்கும் வருகிறாய், என்னையும் பிரார்த்திக்கிறாய், உன்னுடைய பெற்றோர்களையும் கவனிக்கிறாய். உன்னுடைய உள்மனதில் இருந்து வரக்கூடிய நோக்கங்களுக்காக அல்ல. நன்றாக யோசித்துப்பார். 10 வயதில் இருக்கக்கூடிய மனப்பக்குவமா உனக்கு இப்பொழுதும் இருக்கிறது? 10 வயதில் உனக்கு இருக்கக்கூடிய மனப்பக்குவம் என்னவென்றால், உன்னுடைய பெற்றோரை யாராவது ஒருவர் தவறாக பேசினாலோ அல்லது தூற்றி பேசினார்களோ அல்லது உனக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லிவிட்டாலோ உன்னால் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களை கடிந்து கொள்வாய். ஆனால் இப்போது அவைகளை எல்லாம் கேட்டு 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 உன்னுடைய காது சலிப்படைந்து விட்டது, புளித்து போய்விட்டது. ஏனென்றால் நீ அப்பொழுது உன்னுடைய பெற்றோர்களின் அடிப்படையில் வாழ்ந்து கொண்டிருந்தாய். இப்பொழுது உனக்கு அந்த பெற்றோர்கள் தேவையில்லை. அதனால் தானோ என்னவோ மாறிவிட்டாய். இது முற்றிலும் தவறு. இதையெல்லாம் தவிர்த்துவிட்டு என்றைக்கு ஒரு நாள் உன்னுடைய பெற்றோர்களை மனப்பக்குவத்தின் அடிப்படையில் உன்னுடைய மனதின் நல்லதிற்காக அல்லாமல் எந்தவித சுயநல தோற்றமும் இல்லாமல் உன்னுடைய பெற்றோர்களை அன்பின் அரவணைப்பில் இழுத்து வைக்கிறாயோ, அன்று உனக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்றாலும் உன்னுடைய மனதிற்கு எல்லாம் கிடைத்தது போல ஒரு நிம்மதி கிடைக்கும். அந்த நிம்மதியை இந்த நொடி வரை நீ அனுபவிக்கவில்லை. இந்த காலம் முதல், உன்னுடைய விடலை பருவத்தின் முதல் இப்பொழுது வரை. கல்யாணம் ஆகாதவர்கள் இந்த பதிவை பார்க்கிறீர்கள் என்றால், இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய மிக பெரிய ஒரு நெருடலான விஷயம் அந்த காதல்.
காதலில் வயப்படுவதை நான் தவறு என்று கூறுவது இல்லை. ஆனால் அந்த ஒரு நபருக்காக அடிமையாகி விடாதீர்கள் என்றுதான் நான் கூறுகிறேன். உங்களுடைய பெற்றோரை எதிர்த்து கொண்டு அந்த காதலில் வென்று அந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும் என்று எந்தவித தேவையும் இல்லை. இத்தனை பெயருடைய சாபத்திலேயா உங்களுடைய வாழ்க்கை தொடங்க வேண்டும்? வெளியில் சென்று பார்த்தால் இந்த சாபத்தில் இருந்து பிறந்த வாழ்க்கையை எல்லாம் பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் அந்த பெற்றோர்களின் சாபத்தை வாங்கி கொண்டும் பெற்றோர்களை கைவிடாமல் அத்தனை கஷ்டங்களையும் பட்டு அவர்களுடன் நின்னதனால் கடவுளின் துணை அவர்களுக்கு இருந்து அவர்கள் வெற்றி பெற்றார்கள். வெற்றி பெற்றவர்களுடைய கதைகள் மட்டும்தான் உன்னுடைய கண்களுக்கும் காதுகளுக்கும் எட்டுகிறதே தவிர வெற்றி பெறாதவர்களின் கதைகளால் அல்ல. அப்படி இருக்கும் பொழுது நீ என்ன செய்ய வேண்டும்? நீ காதல் செய்வது தவறல்ல. காதலிக்க தொடங்கும் பொழுது உன்னை நீயே மறக்கிற அளவிற்கு மாய வலையில் மாட்டிக்கொள்ளாதே என்று கூறுகிறேன். உண்மையான காதலுக்கு எதுவும் தேவையில்லை. அப்படி இருக்கும் பொழுது எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் பெற்று அந்த காதல் ஜெயித்தால் போதும். சாபத்தில் இருந்து பிறக்கக்கூடிய காதல் சாபக்காதலாக மாறிவிடும். பிறகு உன்னை சம்பந்தப்பட்டவர்களும் சம்பந்தப்பட்டவர்களையே நீயும் மாறி மாறி தூற்றிக்கொண்டு அந்த வாழ்க்கையை வீணடிப்பதற்கு எதற்கு இந்த வாழ்க்கை? இரு குடும்பமும் இணைவதற்கு பேர்தான் கல்யாணம். இரு மனங்கள் இணைவதும் அதில் இருக்கிறது தான். ஆனால் இரு குடும்பங்களும் ஒன்றிணைய வேண்டும் என்பதை மட்டும் உன்னுடைய மனதில் வைத்துக் கொண்டு ஒவ்வொரு நாளையும் கடத்து. உன்னுடைய பெற்றோர்கள் அனுமதிக்கவில்லை என்றால், உன்னுடைய காதல் உண்மையான காதல் என்றால் எத்தனை வருடம் வேண்டுமானாலும் காத்திரு. ஆனால் உன்னுடைய பெற்றோரின் மனதை என்றென்றைக்கும் புண்படுத்திவிட்டு நீ செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நிச்சயமாக நல்ல விதமாக முடியாது. மாதா பிதா குரு தெய்வம் என்று கூறுவது எல்லாம் எதற்கு? முதலில் மாதா உன் தாய், பிறகு பிதா உன்னுடைய தந்தை, பின்னர் குரு உன்னுடைய அலுவலகங்களிலும் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இருக்கக்கூடிய ஆசிரியர்தான் குரு.
பிறகுதான் தெய்வம். ஆனால் ஒரு கஷ்டம் வந்துவிட்டது என்றால் உடனே தெய்வத்தை தேடி வந்து வருவது. முதலில் மாதா பிதாவை கவனிக்க தொடங்க, குருவிற்கு மரியாதையை கொடு. பிறகு தெய்வத்திடம் வந்து நீ என்ன கேட்டாலும் மன்றாடியாவது உனக்கு அதை நான் கொண்டு வந்து தருவேன். இதுதான் நிச்சயமான விஷயம். எனக்கு புரிகிறது. இந்த பதிவை கேட்ட பிறகு உன்னுடைய மனம் ஏதேதோ விஷயங்களை யோசிக்க தொடங்குகிறது, சரிதானே? யோசிக்க தொடங்கிவிட்டால் நான் கூறிய எல்லா உபதேசங்களும் உன்னுடைய ஆழ்மனதை தட்டிவிட்டது என்று அர்த்தம். இப்பொழுது நீ செய்ய வேண்டியது எல்லாம் உன்னுடைய பெற்றோர்களிடம் அன்பாய் இப்பொழுதே தொலைபேசியில் அழைத்து பேசுவது. எல்லாம் நடக்கும், எல்லா கஷ்டங்களும் மாறும். மாதா பிதாவை நீ கவனித்தாள். இப்படிக்கு உன் சாயப்பா. அல்லாஹ் மாலிக்.